Hi everybody, போடுறா வெடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்பியவர்களுக்கு செருப்படி கொடுத்த திரையரங்க உரிமையாளர்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மட்டும் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கமலா தேட்டர் ஓனர் இப்போ அதிரடியாக அறிவிச்சிருக்காரு.
நன்றி.
3 நாளும் 4 நாளும் டிக்கெட் ஃபுல்லாயிடுச்சு. ஓகே, உங்களுக்கு தெரியும். இப்போ 5வது நாளும், அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கும் எங்கள் ஷோஸ், அதாவது எல்லா ஆல் ஷோஸ் ஹவுஸ்ஃபுல் அப்படின்றத தெரிவிக்க விட்டுருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாங்க, ஆனால் யாருமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பப்ளிக்கும் அதை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தலைவருடைய படத்தை தேட்டரில் கொண்டாடணும் அப்படின்னு பெரிய கூட்டமே இருக்குது அப்படின்றத அவங்க மறந்துட்டாங்க. அவங்க என்னதான் தலைவரை பற்றி நெகட்டிவ் பேசினாலும் ஆனால் தலைவர் படத்தை கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. இந்த படம் மாபெரும் வெற்றி அடைந்திருக்கு அப்படின்றத அவர் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி ரோகிணி சில்வர் ஸ்கிரீன் அவர் பதிவிட்டிருந்தாங்க. 40,000 டிக்கெட் மேலே வசூலாயிடுச்சு அப்படின்னு தெரிவிக்க விட்டுருந்தாரு. இது வீக்கெண்ட், அதாவது 4 நாள் வீக்கெண்டு, இது ஹையஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆல் டைம் ரெக்கார்டாக அறிவிச்சிருந்தாரு. இதை பாருங்க, இங்கே பாருங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை பற்றி வெற்றி தேட்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது 25,000 டிக்கெட்டுக்கு மேலே ஷோல்ட் அவுட் ஆயிருக்கு. எங்கள் தேட்டரில் 15,000 டிக்கெட் ஷோல்ட் அவுட் ஆனாலே பிளாக் பஸ்டர். ஆனால் இங்கே 25,000 டிக்கெட்டுக்கு மேலே வெறும் 4 நாளுக்குள்ள இது வந்து டபுள் பிளாக் பஸ்டர் அப்படின்ற அளவுக்கு அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஒரு ஒரு தேட்டர் உரிமையாளர்களும் நெகட்டிவ் ரிவ்யூஸுக்கு செருப்படி பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா தேட்டர்லையும் ஆல் ஷோஸ் ஹவுஸ்ஃபுல். நான் இந்த முக்கியமான தேட்டர்ஸ் ஏன் போடுறேன்னா, ரோகிணி, வெற்றி, கமலா இதை தான் வந்து மெயினாக எல்லாரும் பார்ப்பாங்க. அதனால ஒரு உதாரணத்துக்காக தான் இந்த போடுறேன். ஏன்னா எல்லா தேட்டரும் போடணுன்னா அது பெரிய பதிவாயிடும். இந்த மாதிரி எவ்வளோதான் நீங்கள் நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாலும் ஆனால் மக்கள் ஒரு கூந்தல்ல இருக்கிற முடியை கூட பிடுங்க முடியாது அப்படின்னு அவங்க உங்க மூஞ்சில காரி பொளிச்சுன்னு துப்பிட்டு தலைவருடைய படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் கையில் எடுத்துட்டாங்க, ரிப்பீட் ஆடியன்ஸும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க அந்த ரிவ்யூஸ்ல போய் தியேட்டர்ல எடுக்கிறாங்களா, அவங்க கிட்ட கேட்டாலே தெரியும், அவங்க எல்லாரும் செகண்ட் டைம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததோட செகண்ட் டைம் பார்க்கக்குள்ள இன்னும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் புதிய மெத்தடை கையாண்டிருக்காரு. அதாவது ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட், ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வைக்கவும் எல்லாருக்கும் கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அதாவது சிலவங்க பேரு இந்த கதை என்ன அப்படின்றது, நீங்க கதையை அப்படியே உன்னிப்பா கவனிக்கணும். அது கொஞ்சம் நீங்க கான்சென்ட்ரேஷனை தவற விட்டீங்க, கதை புரியாது.
கடைசியில உங்களுக்கு ஃபுல்லா கொண்டு வந்து அழகா முடிச்சிருப்பாரு. அதனால படத்தை முழுசா கவனமா பார்க்கணும். அதனால செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணு புரியும், ஒண்ணு பிடிக்கும் உங்களுக்கு படம். எல்லாரும் சொல்றது அதுதான், செகண்ட் டைம் பார்க்கல இன்னும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாத்துங்க எப்படி தலைவருடைய படத்தை செதுக்கி இருக்காரு. இது லோகேஷுடைய படம், ஆனா தலைவருக்காக செஞ்சிருக்காரு. அதுதான் எல்லாரும் வந்து லோகேஷ் படமாவே போவாதீங்க, லோகேஷ் தலைவருக்காக செய்தது அதுதான். செதுக்கி இருக்காரு, செய்தது இல்ல, செதுக்கி இருக்காரு. ஒரு ஒரு ஃப்ரேமும் பாத்தீங்கன்னா செதுக்கி இருக்காருங்க. இதுல என்ன இல்லை, எல்லாமே இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஃபேமிலி, எமோஷனல், ஆக்ஷன், தலைவருடைய அப்பா நடிப்பு அப்பா பிரமிக்க வைக்குது. எல்லா நடிகர்களும் வந்து பங்கம் பண்ணிட்டாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க அவரை போட்டது வேஸ்ட், இவரை போட்டது வேஸ்ட். யார் யா வேஸ்ட்? எல்லாமே பெஸ்ட்டு. ஏன் சோபின் சாகர் எடுத்துக்கோ, நாகார்ஜுனா எடுத்துக்கோ, உபேந்திரா எடுத்துக்கோ, நம்ம அமீர்கான் எடுத்துக்கோ, சத்யராஜ் எடுத்துக்கோ, எல்லாமே பெஸ்ட்டு. ஸ்ருதிஹாசன், அது இல்லாம ஒரு வில்லி, அம்மா என்னம்மா பட்டையை கிளப்பிட்டாங்கப்பா. அவ்வளோ அற்புதமான நடிப்பை எல்லாருமே வெளிப்படுத்தியிருக்காங்க. தலைவர் மட்டும் இல்லை, லோகேஷ் அவருக்கும் ஒரு ஹேட்ஸ்ஆப் சொல்லிக்கலாம், எல்லாருக்குமே ஒரு ஹேட்ஸ்ஆப் சொல்லிக்கலாம். இந்த படமே ஒரு படம் இல்லை, இது பாடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை எல்லாரும் போய் தியேட்டர்ல பார்க்கணும். அதாவது நீங்க சாதாரண இந்த மொபைல் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படம் பிடிக்காது தான், அது நான் ஒத்துக்கிறேன். ஆனா இது தேட்டரி எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா இதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் டு ஃப்ரேம் பார்க்கறதுக்கு தேட்டரில் தான் பார்க்கணும். நீங்க சாதாரண மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா அது எடுபடாது. அதுல அந்த கேரக்கே நீங்க திருட்டு விசிடியா, அப்போ உங்களுக்கு பிடிக்காதுதான். நீங்க போய் தேட்டரில் பாருங்க, கண்டிப்பா கொடுத்த காசுக்கு ஒர்த்துங்க. நெகட்டிவ் யூஸ் பண்றான்ல அவன் யார்? அவன் ஒருத்தன் வந்து கரடி மூஞ்சி வாயன், இன்னொருத்தன் பன்னி மூஞ்சி வாயன். ரெண்டு மூஞ்சியும் பார்த்தீங்கன்னா செருப்பால் அடிக்கிறா போல தோணும். அப்படி ஒரு மூஞ்சி ரெண்டுக்கும். அதாவது தமிழ் சினிமாவையே வந்து குட்டிச்சவர் ஆக்கிட்டு போயிடணும். இதுல வேற அந்த பன்னி மூஞ்சி வாயன் ஒரு படம் எடுத்தான். அந்த படம் எத்தனை நாள் ஓடிச்சு, எவ்வளவு கலெக்ட் பண்ணிச்சு, வந்ததும் தெரியல போனதும் தெரியல. இவர் வந்து டைரக்ஷனை பத்தி பேசுறாரு, இப்படி இருக்கும் அப்படி இருக்கணும் இப்படி எடுக்கணும். இந்த பன்னி மூஞ்சி வாயனும் சொல்றேன், இந்த கரடி மூஞ்சி வாயன், அவன் பேரெல்லாம் கூட என் சேனல்ல சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். யார் யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்னொருத்தன் அந்த பன்னி மூஞ்சி வாயன் இல்ல கரடி மூஞ்சி வாயன் சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னாக்கா, தேட்டர்ல உட்கார முடியலையா. ஏண்டா நீ இருக்கிற அந்த தடிக்கு தேட்டர்ல உட்கார முடியாது, உனக்கு மூலம் இருந்திருக்கும், உனக்கு வந்து அவ்வளோ ப்ரெஷரா, உனக்கு வந்து ப்ரெஷரு சுகர் எல்லாமே தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ தடியா இருக்கிற உனக்கு எல்லா நோயும் இருக்குதுடா. தலைவர் சொல்ற போல நீ ஒழுங்கா எக்ஸசைஸ் பண்ணலன்னு வச்சுக்க, சீக்கிரமா போயிடுவ. அதாவது உனக்கு வீடியோ போட கூட பாத்தீங்கன்னா இறங்குது, மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது. நீ எல்லாம் தலைவரை பத்தி பேசுற, படத்தை பத்தி பேசுற. நான் உனக்கு கேட்கிறேன், நீ லோகேஷ் கனகராஜோட பெரிய டைரக்டரும், இவர் வந்து அவருக்கு ஐடியா கொடுக்குறாரு, இப்படி எடுக்கணும் அப்படி எடுக்கணும். நீ அசிங்கமா வாயில வருது. அதாவது பொது வெளின்னு பாக்குற உன்னை நேரடியா பார்த்தேன்னு வச்சுக்க, கேட்கற கேள்வியிலே நீ வந்து நாக்கு பிடிங்கன்னு ஓடி இருப்ப. நல்லா இல்லாத படத்தை சரி நல்லா இல்லைன்னு சொன்னா பரவாயில்ல, நல்லா இருக்கிற படத்தை எப்படிடா நீ படம் பாத்தியாடா? உண்மையில நீ பார்த்திருந்தா உன் மனசை உறுத்துண்டா. அந்த படத்தை நீ பார்த்திருந்தா, நீ பார்க்கல, பார்க்காததான் வந்து ரிவ்யூ சொல்ற. ஏன்னா உங்களுக்கு வந்து கோல்டு காயின் கொடுத்து உங்களுக்கு கொழுப்பேத்தி விட்டான்ல, அவனை கேட்கணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா இந்த மாதிரி தமிழ் சினிமாவை குட்டி சேவரானது அந்த ஆளால தான் நான் சொல்லுவேன். ஆமா, ஏன் வந்து இவனுக்கு கோல்டு காயின் கொடுக்கணும்? இவனுக்கு எதுக்கு டிராக்கர்ஸுக்கும் சரி இந்த சமூக வலைதளங்கள்ல இருக்கிறவங்களுக்கு கோல்டு காயின் காசு எதுக்கு கொடுக்கணும்? ஏன் உன் படம் நல்லா இருந்தா அவன் நல்லா இருக்குன்னு சொல்ல போறான். அது என்னடா காசு கொடுத்து இப்போ நீ பண்ணி விட்டது, இப்போ இவனு வந்து அந்த கொழுப்பு எடுத்து போச்சு. அது கொடுக்கலன்னா தலைவர் படத்துக்கு அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா தலைவர் படம் எல்லாமே நல்ல படம் தான். அதனால உங்களுக்கு கொடுத்துதான் அவர் நல்ல பேர் சம்பாதிக்கணும்னு இல்லை. அங்க ஓடாத படத்தை குப்பை படத்தை எடுக்கிறவன் உங்களுக்கு காசு கொடுத்து கூவ சொல்லுவான். ஆனா தலைவர் அப்படி கிடையாது. அவருடைய படம் நீ என்னதான் கூவினாலும் அது ஓடுறது ஓடி இருந்தா இருக்கும். நான் சொல்றேன், இதுக்கு மேல நீ என்ன கூவினாலும் கூடா, கூவிக்கிட்டே இருடா. ஆனா மக்கள் வந்து ஒரு கூந்தலுக்கு கூட உன்னை புடுங்க முடியாது அப்படின்ட்டு போயிட்டே இருக்காங்க. இதுதான் ஒரு கூந்தல் முடிய கூட நீ தலைவர்கிட்ட இருந்து புடுங்க முடியாது அப்படின்னு டைரக்டாவே சொல்லிட்டாங்க. இன்டைரக்டா இல்ல, டைரக்டாவே சொல்லிட்டாங்க. நீ கூவிக்கிட்டே இரு, நீ கூவி கூவி ப்ரெஷர் அதிகமாகி நீ சொல்றிய சுக்கு காப்பியா குடிக்கணும் நீ, படத்தை பார்க்க முடியல, தாங்க முடியல. அங்க வந்து பாரு தேட்டர்ல எப்படி கொண்டாடுறாங்க, எப்படி ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா உண்மையாலும் படத்தை பார்த்தவங்க ஆடியன்ஸ். இவங்க வந்து என்ன ரிவ்யூ கொடுத்துருக்காங்க பாருங்க, எல்லாமே வந்து சூப்பர் ஃபேண்டாஸ்டிக், ரொம்ப அற்புதமா இருக்கு, எல்லாம் வந்து தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. இங்க என்னன்னா படமே பார்க்காத கூட்டம் தான் படம் நல்லா இல்லை அப்படின்னு கூவிட்டு இருக்கு. உண்மையில அவங்க படம் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க மனசே உறுத்துங்க அந்த படத்தை நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு. ஆமாங்க, கண்டிப்பா. இதுல வேற இந்த யார் அவன் கரடி மூஞ்சி வாயனா, அந்த கரடி மூஞ்சி வாயனுக்கு தலைவர் உதவி செஞ்சிருக்காராம் அப்படின்றத அவனே அங்க வந்து ஒரு வீடியோல சொல்லியிருக்கான். அதாவது அவங்க அப்பாவுக்கு இன்சூரன்ஸ் பணம் வரலையாம், அதுக்கு தலைவர் தான் உதவி பண்ணி அதை வாங்கி கொடுத்துருக்காரு. <laughs> பாரு, தலைவருக்கு இந்த மூஞ்சிக்கெல்லாம் உதவி செஞ்சிருக்காருப்பா தலைவர். அதுன்னு கூட சிரிப்பா தான் இருக்கு இல்லைங்களா? அந்த இன்னைக்கு உங்களுக்கு யார் தெரியுதா கரடி மூஞ்சி வாயன், பன்னி மூஞ்சி வாயன் யாருன்னு தெரியுதா? ஏன்னா அவனுக்கு பேர்லாம் பாத்தீங்கன்னா அது வேற, அவருக்கு வந்து அடமொழி வேற. ஒரு அந்த பன்னி மூஞ்சி வாயனுக்கு நம்ம சேனல்லே அந்த மாதிரி நாயங்களுடைய பேரை எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்திய ஆடியன்ஸுக்கு இந்த படம் அவ்வளோ பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு ஸ்டோரிலாம் புரிஞ்சிருக்கு. ஆனா இங்க இருக்கிற இந்த கரடி மூஞ்சி வாயனுக்கும் பன்னி மூஞ்சி வாயனுக்கும் ஸ்டோரி புரியல, லாஜிக் புரியல. என்ன உங்களுக்கு லாஜிக் வேணும்? தலைவருடைய படத்தை தலைவர் படமாவே கொடுத்துருக்காரு, செதுக்கி இருக்காரு நம்ம லோகேஷ் கனகராஜ். லோகேஷ் கனகராஜ் நம்ம பார்த்தோம்னா அவருக்கு கையை பிடிச்சி ஒரு முத்தம் கொடுக்கலாம் அப்படின்னு தோணுது. ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்டா தலைவர் படம்னா இதுதான்டா அப்படின்னு தெருக்கி விட்டுருக்காரு. ஆனா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு தெரியல, ஏதோ ப்ராப்ளம் இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு போயிட்டு டாக்டர் கிட்ட செக் பண்ணணும்னு நினைக்கிறேன். தலைவர்னாலே பேரை கேட்டாலே உங்களுக்கு சும்மா ஆட்டம் கண்டு போகுது, என்னன்னு தெரியல. இதை பாருங்க, எல்லாரும் என்ன சொல்றான், ஸ்டோரி பிடிச்சிருக்கு, திருப்ப நாங்க பார்க்க போறோம் அப்படின்னு சொல்ல. இது ஹிந்தியிலங்க. அந்த வீடியோ வேணா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிறேன், பாருங்க. என்னமா ரிவ்யூஸ் கொடுக்குறாங்க அதை பாருங்க. ஸ்டோரி I like it. ஹிந்திக்காரனு கூட தமிழ் படத்துடைய ஸ்டோரி பிடிச்சிருக்குயா, ஆனா உனக்கு புரியலன்னு சொல்ற ஸ்டோரி எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ தமிழ்காரன் தானா இல்ல டவுட்டா தான் இருக்கு, செக் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டோரி புரியலன்ற. சரி ஓகே, ரொம்ப டீப்பா போக வேண்டாம். இந்த பாருங்க, எல்லாரும் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க கூலி படத்தை பார்த்தீங்களா? உண்மையாலுமே சொல்லுங்க, இது உண்மையாலும் தலைவர் படம் தாங்க. லோகேஷ் எடுத்த தலைவர் படம் அவ்வளோ அற்புதமா செதுக்கியிருக்காரு அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவருடைய படத்தை நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனவங்களுக்கு நீங்க ஏதாவது பதிலடி கொடுக்கணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் எப்படி இருந்து உங்க மனசாட்சி பிரகாரம் நீங்க கமெண்ட் பண்ணியே ஆகணும், ப்ளீஸ். ஓகே நண்பர்களே, நன்றி. தலைவருடைய சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தலைவரின் சொந்தத்தில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.